மீனாவோட அம்மா பயங்கர கோவமா வந்தவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க, முத்து போட்டு அடிச்சிட்டாரு, அதுவும் என் பையன் பாவம் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு ரொம்ப முரட்டுத்தனம் ஜாஸ்தி, ஆனால் என் பொண்ணை என்ன பண்ணுவாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள முத்து வந்துட்டாரு. உள்ள வராரு. வந்த உடனே என்ன என்னை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாருமே அப்படியே அமைதியா இருக்காங்க. கீழே போறவங்க கூட கேட்குறாங்க, என்ன சத்யாவை போட்டு அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. என்னை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்றாங்க. ஆமாம், இப்போ உங்களை இங்கே யார் கூப்பிட்டா, உங்களை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்றாரு. டேய் என்னடா பேசுறேன்னு போட்டு அடி அண்ணு அடிக்கிறாரு. ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க மீனா அவங்க அம்மா ரெண்டு பேருமே தடுத்து நிறுத்துறாங்க. என்ன அசிங்கப்படுத்துறீங்களா கூப்பிட்டு வச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா முத்து வெளியே போயிட்டாரு. மீனா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. மீனாவோட அம்மா எல்லாருமே அவங்க அப்பாவோட ஃபோட்டோ வாண்ட நின்று பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. என்ன இப்படி பண்ணிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா போட்ட இலைலாம் அப்படியே இருக்கு, அப்பா நம்மளை எப்படி கஷ்டப்பட்டு காப்பாத்தினார் தெரியுமா, நமக்கு ஒரு வேளை கூட நம்மளை பசியோட அவர் போட்டதில்லை, அவரோட நினைவு நாள் இன்னைக்கு நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இலையாண்ட போய் உட்காஞ்சி அந்த இருக்கிற எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க மீனா. அப்பா நம்மளை ஒரு நாள் கூட பசியோட விட்டதில்லை, நம்ம சாப்பிட்லாமான்னு வீட்டுக்கு வந்த உடனே கேட்குறாரு அண்ணாமலை, என்னம்மா நானே இப்போ வரலான்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பயங்கரமா அழறாங்க. அப்போ கதுக்குள்ள கரெக்டாக விஜயா ரோஹிணி ரெண்டு பேருமே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா அழற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ நடந்த எல்லாத்தையுமே மீனா சொல்றாங்க. அவர் மறுபடியும் சத்யா வந்து அடிச்சிட்டாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக முத்து வராரு. வந்தவொடனே ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, யோசிக்கவே மாட்டியா, எத்தனை வாட்டர் உனக்கு சொல்றது, ஒரு தப்பு எத்தனை வாட்டி பண்ணுவ, ஏற்கனவே அவன் கையை உடச்சி வச்சுட்டு வந்திருக்க, போய் வேற அடிச்சுட்டு வந்திருக்க, அசிங்கப்படுத்திட்டு வர அந்த குடும்பத்தை, நீ பேசாத, நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாரு. முத்துவும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அப்படியே போறாரு சமையல் ரூமுக்கு. ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்காக போய் அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. என்னோட மாமா என் கஷ்டத்தை நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயாவுக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லதுதான் நடக்குது, நடக்கட்டும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சிரிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அம்மா என்னை வந்து பார்த்தாங்க அங்கே ஒர்க் பண்ற இடத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் வீட்டுக்கு வந்து பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாரு. இல்லை ஏதோ என்கிட்ட தனியாக பேசணுமா அதனால வந்தாங்க, வரும்போது எனக்கு ஒன்று கொடுத்தாங்க, டிக்கெட் கொடுத்துருக்காங்க, இது அப்பாவுக்கு அடிக்கடிக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. என்னது காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரவி வாங்கி பார்க்கறாரு. அலப்பி, ஆமா நாம ரெண்டு பேரும் 2 நாள் டூர் போயிட்டு வரணும், அம்மா தான் கொடுத்துட்டு போனாங்க, போகலாம் நாம அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. ஏன் ஓசியில கொடுத்தா நான் வரணுமா, எனக்கு என்ன இப்போ அதுக்கு தான் நான் இருக்கேனா, அதெல்லாம் என்னால் வர முடியாது, நான் எங்கேயுமே டூர்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாரு. பயங்கரமா கோவம் வருது சுருதிக்கு. அப்படியே கத்துறாங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அப்படியே பாய் தலைகாணி எல்லாத்தையும் எடுத்துட்டு மாடிக்கு போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு ரவி. மாடியில முத்து இருக்காரு. சரி இங்கேயே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அடுத்தது மனோஜ் வராரு. வந்தவொடனே டேய் நீ ஏன்டா இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு முத்து.
ஏன்? தூங்குறதுக்கு தான். நீ தான் மேலே தான் வரவே மாட்டியே, கீழே தானே தூங்குவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன சண்டை, அவன் பொண்டாட்டி கூட சண்டை போட்டியா? ஆமாம் ஆமாம் சண்டை தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அடுத்தது ரவி வராரு. பாய் தலைகாணி அதே மாதிரி எடுத்துக்கிட்டு இவன் பாடுறான், இவன் ஏன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன ஆச்சு? நானும் மேலே படுக்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. நம்ம 3 பேரும் மேலேயே படுத்துக்கலாம். என் 3 பேர் சண்டையா அவங்க பொண்டாட்டி கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் கல்யாணம் பண்ணாமலேயே இருந்திருக்கலாம், சந்தோஷமாக இருந்திருப்பேன். லவ் பண்ணும் போது என்ன பாசமாக பேசினா, ஆனால் இப்போ எப்படி ஆப்போசிட்டாக பேசுகிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரவி மனோஜ் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ என்னடா பண்ணுறது, சின்ன வயசுலாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம்ல, நம்ம 3 பேரும் இங்கே மாடிக்கு வந்து படுப்போம், ஆனால் ரவி தூங்கிடுவான், ரவியை தான் நாங்கள் 2 பேரும் தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. ஆமாம் உனக்கு கிச்சு கிச்சு முட்டினா ரொம்ப பிடிக்கும்ல சின்ன வயசில் அப்படின்னு சொல்லிட்டு ரவி அப்படியே கிச்சு கிச்சுலாம் பண்ணுறாரு. அப்படி சிரிக்கிறாரு பயங்கரமாக. மனோஜ் சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருக்காங்க மாடியில். அப்படியே பார்த்துட்டு இருக்காரு முத்து. அமைதியாக எதுவுமே பேசல. 3 பேருமே சேர்ந்து மாடியிலேயே தூங்குறாங்க. சமையல் ரூமில் மீனா இருக்காங்க. காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி வந்து எனக்கு ஒரு காஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சமையல் ரூம்லேயே உட்காந்துட்டு குடிக்கிறாங்க. என்னாச்சு ஒரு மாதிரி சோகமாக இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ சண்டையா? ஆமாம் ஆமாம் அவர் இங்கே இல்லை மாடியில் போய் தூங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அடுத்தது ரோகிணி வராங்க. எனக்கும் ஒரு காஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறாங்க. அப்போ அவங்களும் சொல்கிறாங்க, என்ன சண்டையா? ஆமாம் அவர் மேலே போய் தூங்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் சண்டை, எப்போவுமே மனோஜ் அவங்க ரொம்ப சாஃப்டாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவர் எப்போ பார்த்தாலும் வேலைக்கே போக மாட்டார், அது ஒரு பிரச்சனை, வெளியே கூட என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்து ரூமில் இருக்காரு. அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு அப்படியே கட்டில் போட்டு குத்து குத்துன்னு குத்துறாரு. என்னாச்சு இவர் ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்க்குறாங்க. எதை பார்த்தாரு, எதுக்காக இப்படி குத்துறாரு, எதுக்கு இவருக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. என்னது பெட் அடியில் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு.